மக்களுக்காக கட்சி நடத்திய கட்சி அதிமுக கட்சி. குடும்பத்துக்காக கட்சி நடத்தி கொண்டிருப்பது திமுக. ஆக திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு இதுதான் வித்தியாசம். ஆக எப்பொழுதுமே மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி. எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி. ஆக இந்த இரண்டு கட்சிகள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே போட்டி நிலவிக் கொண்டிருக்கின்றது. எல்லா தேர்தல் பிரச்சார கூட்டத்திலையும் அண்ணா திமுக விமர்சிப்பார், என்னை விமர்சிப்பார், கொண்டு வந்த திட்டத்தை பேச மாட்டார். கொண்டு வந்தா தானே பேசுறதுக்கு, ஒண்ணுமே இல்லையே அவருடைய ஆட்சியில, கொள்ளையடித்து தானே மிச்சம். மூன்றாண்டு காலம் என்ன செஞ்சாங்க செஞ்சாங்க. ஒரு நிதியமைச்சர் சொன்னார், எல்லா ஆடியோலையும் நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்றேன். திரு சபரீஸ்வரன், திரு ஸ்டாலினுடைய மருமகன், உதயநிதி ஸ்டாலின் திரு ஸ்டாலினுடைய மகன், திரு சபரீசன், திரு உதயநிதி ஸ்டாலின் இருவரும் இரண்டு ஆண்டு காலத்தில் முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்து அந்த பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று ஆடியோவில் பேசுறார். யாரே? திமுக அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு நிதியமைச்சர் பேசுறார். சாதாரண ஆள் பேசலைங்க, எதிர்கட்சி சேர்ந்தவர் பேசல. திமுக அமைச்சரவையில் அங்கம் வகிக்கின்ற ஒரு நபரே, அதுவும் படித்தவர், விவரம் தெரிந்தவர், அவரே இப்படிப்பட்ட கருத்தை சொல்லுகின்ற பொழுது மக்கள் சிந்திக்கிறாங்க. அதான் பெரிய சந்தேகம் ஏற்படுது. அண்மையில ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றார், துபாய் நாட்டுக்கு சென்றார், தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்கு என்று சொன்னார். தொழில் முதலீட்டை ஈர்க்கல்ல, ஏற்கனவே முப்பதாயிரம் கோடி உருண்டு பிறண்டு கொண்டிருக்கின்றது, தடுமாறி கொண்டிருக்கிறது முப்பதாயிரம் கோடி, அதை முதலீடு செய்ய போகிறார் என்று மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். ஏன்னா ஸ்பெயின் நாட்டிற்கு ரெண்டு மாசத்துக்கு முந்தி போனார், அங்க போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்புன்னு சொல்லிட்டு போனார். அந்த நாடு இன்னைக்கு பொருளாதாரத்தில் நசுங்கி இருக்கின்ற போது எங்க தொழில் முதலீட்டு அங்க ஈர்க்க முடியும்? அங்க போய் தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில் அதிபர்களை அங்க வரவழைச்சு அங்க ஸ்பெயின்ல புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறார். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில் அதிபர்களை சென்னைக்கு அழைச்சி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கலாம்ல? இல்ல, இதுலதான் சந்தேகம் ஏற்படுகிறது. நிதியமைச்சர் சொன்னவாறு அந்த முப்பதாயிரம் கோடி எங்கெங்கெல்லாம் போகுது என்று மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, விளக்க வேண்டிய கடமை உங்களது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அமையும். இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் திமுக அரசாங்கம்.
எதுவுமே செய்யல. ஆனா திரு ஸ்டாலின் எல்லா இடத்திலையும் பேசுவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் வெளியிட்டோம். அதில் தொண்ணூத்தி எட்டு அறிவிப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு பச்சை பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின். இன்னும் பாருங்க, கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர் அறிவுஜீவி மாதிரி பேசுறார். ஏதோ edappadipalanisamy அங்கங்க அவதூறா பேசிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு. அறிவுஜீவியை எப்படி பேசுறாருன்னு நம்ம எல்இடியில பாருங்க. எங்கப்பா எல்இடி இருக்குதா? எங்க இல்லையா? எல்இடியில பாருங்க. தம்பி சத்தம் போடாத, சத்தம் போடாத,
சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா?
சவுண்டு கம்மியா வைப்பா. மறுபடியும் போடு, சவுண்டு கம்மியா வை.
இன்றைக்கு தமிழ்
சவுண்டு
சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா?
சக்கரை போட்டுருக்காங்க கேட்கிறாரு பதினீர்ல.
இன்றைக்கு தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்றங்கள் இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலுல ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல ஐம்பது சதவீதத்திற்கு மேல இருக்கணும். நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு, எட்டு. அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒண்ணு, ஆக நூற்றி ஏழு. ஆக இந்த நூற்றி ஏழு இருக்கிறோம். ஆக இந்த நூற்றி ஏழை நீங்க ஒட்டுமொத்தமாக கூட்டி போட்டு
எப்படி சிறப்பாக கணக்கு போடுறாரு பாரு.
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம். அதே போல அதே போல ஜனவரி மாதம் பதினைந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கல. ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
எப்படியெல்லாம் பேசுறாரு பாருங்க. தப்பு தப்பா பேசிவிட்டு நம்ம பற்றி குறை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை விட எங்களுக்கு சற்று அறிவு அதிகம் என்பதை இந்த வீடியோ மூலமா மக்கள் தெரிஞ்சிட்டா சரி.